ரெண்டு ஷோல்டருக்கு நடுப்புற நம்ம கழுத்து பிளேஸ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். அந்த மாதிரி இருந்தாவே கழுத்து வலி நிறைய பேருக்கு இருக்காது. இப்படி குனிஞ்சி இப்படி கழுத்து வச்சுக்கும் போது, இப்படி பேக்கில் அப்படி கழுத்து வச்சுக்கும் போது கழுத்து வலி இருக்கும். இப்போ அந்த காலத்துல எல்லாம் நம்ம ராஜாக்கள் தண்டனையே பார்த்தீங்கன்னா மாறு கால் மாறு கை தான். இப்போ உங்களுக்கு லெஃப்ட் லெக்கு வலிக்குது அப்படின்னா ரைட் ஹேண்டு கண்டிப்பாக வலிக்கும். அதுமாதிரி left leg right hand connected, right leg left hand connected. அதுமாதிரி நிற்கிறச்சியை வந்து நேராக இப்படி நிற்காமல் லைட்டாக வி ஷேப்பில் ரெண்டு பாதமும் இப்படி இருக்கும்போது உங்களுடைய என்டையர் பாடி வெயிட் வந்து இறங்கியிருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு நம்ம வந்து கேட்கட்ஸ் எல்லாம் வந்து ப்ரைஸிங் பார்க்குறோம். நம்மளுடைய ஆர்கன்ஸ்க்கு வந்து நம்ம ப்ரைஸ் போட்டோம்னா அது வந்து விலை மதிப்பு இல்லாதது. ஒன்ஸ் வந்து சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. நம்ம பாடி வந்து ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லாமே, நம்ம மோ மைண்டும் ஹெல்த்தியாக இருக்கும், நம்ம என்ன கோல் அச்சீவ் பண்ண போகிறோமோ அதுவும் பண்ண முடியும். Health secret நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்னோட name Shanthi Iyer. I'm yoga and Ayurveda therapist. என்னோட கம்பெனி நேம் வந்து பிளிஸ்ஃபுல் யோகசாலா. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உடல் வந்து எப்படி வளைஞ்சி நெளிஞ்சி இருக்கும்போது எவ்வளோலாம் வலி இருக்குது, posture correction, கைரோப்ராக்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க, வர்மம், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. இப்போ ஏன் வந்து நம்ம வந்து உடலை வந்து வளைச்சிடணும்? இப்போ சின்ன வயசில் வந்து நம்ம கூன் போட்டு இல்லை ஒரு சிலர் ரொம்ப நிமிந்து அப்படிலாம் இருக்கும்போது நமக்கு நிறைய கழுத்து வலி, கை வலி, பேக் pain, ஃபுல்லாக idupu vali, mutti vali, kaal vali எல்லாமே இருக்கும். இப்போ அந்த காலத்துல எல்லாம் நம்ம ராஜாக்கள் தண்டனையே பார்த்தீங்கன்னா மாறு கால் மாறு கை தான். இப்போ உங்களுக்கு லெஃப்ட் லெக்கு வலிக்குது அப்படின்னா ரைட் ஹேண்டு கண்டிப்பாக வலிக்கும். அதுமாதிரி left leg right hand connected, right leg left hand connected. So இந்த மாதிரி வலி இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஒரு சிலர் சமயம் வெறும் முட்டி வலி ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஷோல்டரும் வலிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் இன்டர் கனெக்டட். அதுமாதிரி பாடி வந்து ஒரு சிலர் வந்து இப்படி குனிஞ்சியே இருப்பாங்க. அதேமாதிரி ரொம்ப சிஸ்டம்லேயே யூஸ் பண்ணிகிட்டே உட்காந்துருப்பீங்கல்ல, பாஸ்டர் வந்து இப்படி குனிஞ்சி பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு hip pain, shoulder pain, neck pain எல்லாமே இருக்கும். நெக்கு வந்து எப்படி நம்ம ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா, முதல்ல நம்ம பாஸ்டர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, we have to adjust our shoulders. Shoulders நல்லா கொஞ்சம் நேராக இருக்கமா, இப்படி ரவுண்டாக இல்லாமல் நேராக பேக்கில் தள்ளி சரியாக இருக்கான்னு பார்க்கணும். கழுத்தை வந்து ஒரு சிலர் இப்படி அப்படியே அமுத்தி வச்சுப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப அப் அப்படி பண்ணிப்பாங்க. ரெண்டு ஷோல்டருக்கு நடுப்புற நம்ம கழுத்து பிளேஸ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். அந்த மாதிரி இருந்தாவே கழுத்து வலி நிறைய பேருக்கு இருக்காது. இப்படி குனிஞ்சி இப்படி கழுத்து வச்சுக்கும் போது, இப்படி பேக்கில் அப்படி கழுத்து வச்சுக்கும் போது கழுத்து வலி இருக்கும். இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஷோல்டர் நீங்களே அலைன் பண்ணி உங்களோட பாடி அலைன்மெண்ட்டுக்கு பேர் தான் கைரோப்ராக்டிக் posture correction சொல்லுவாங்க. தலையை வந்து நேராக வச்சிங்க அப்படின்னாவே சரியாக இருக்கும். அதுமாதிரி நம்ம வந்து கரெக்டாக இருக்கமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ரெண்டு exercise பாருங்க. இப்படி கை வச்சுட்டு சேர்லேருந்தே பண்ணலாம். நீங்கள் ஒட்டி வச்சுட்டு இப்படி உங்கள் ஷோல்டர் பிளேட்ஸ் வந்து பின்னாடி நல்லா டச் ஆகும். பேக் pain இருந்தால் கூட சரியாகும். இதோட கவுண்டர் இப்போ கை வச்சுட்டு இப்படி ஃபேன் மூமெண்ட் மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக இப்படி பண்ணும்போது அதோட ஒரு பேப்பர் இருந்தால் எப்படி ரிவர்ஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி இது பண்ணும்போதே நம்ம எவ்வளோ ஸ்லவுஞ்சாக இருக்கும் அப்படின்னு தெரியும். அப்புறம் இந்த மாதிரி கை வச்சு நல்லா ஸ்ட்ரெச் கொடுத்துக்கலாம். இப்படி கொடுக்கும்போது கையெல்லாம் ஒரு சிலருக்கு சுருண்டு இருக்கும்ல, அதெல்லாம் சரியாயிடும். ஐ மீன் நம்ம ப்ராப்பராக உட்காண்ட்ருக்குமா அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு அதை வச்சுட்டு கையில் இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னாவே நம்ம எவ்வளோ வந்து கூன் போட்டிருக்கோம் அப்படின்றது தெரியும். நம்ம நம்ம கூன்லாம் போடும்போது ஏன் வலிக்குது அப்படின்னா, we have seven chakras நம்ம பாடியில். அது சகசிராரா சக்கரா, ஆக்ஞா சக்கரா, த்ரோட்டு, ஹார்ட்டு, அதாவது நாபி, அப்புறம் சோலார் பிக்சல், மூலாதாரம், இந்த மாதிரி ரூட்டு செவன் சக்கராஸும் நேராக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த வலிலாம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக ஸ்லவுஞ்ச் பண்ணாமல் நேராக உட்கார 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 சரியாக இருக்கும். அதுமாரி அப்படியே ஒரு சிட்டிங் போஸ்டரில் அப்படியே காலையில் டென் டு சிக்ஸ் போனீங்க அப்படின்னா டென் ஓ கிளாக்லேருந்து அந்த லஞ்ச் வரைக்கும் அப்படியே ஃபெவிகால் போட்டு உட்காந்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக பாடி pain இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் please get up and do some movements. And ஒரு சின்னதாக நீங்கள் ஒன்றும் மூமெண்ட்னா எதுவும் எக்ஸசைஸ்லாம் இல்லை, எழுந்து போய் வாட்டர் எட்டு வந்து குடிச்சிட்டு மறுபடியும் உட்காந்திங்கன்னா கூட ஓகே. ஐ மீன் உங்களோட சிட்டிங் பிளேஸ்லேருந்தே ஜஸ்ட்டு மூவ் இந்த மாதிரி உங்கள் பாடியை அப்பர் பாடியை மூவ் பண்ணிக்கோங்க. உங்கள் காலை வந்து நல்லா ரைஸ் பண்ணி முட்டி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நேராக்கிட்டு கீழே வைங்க, நேராக்கிட்டு கீழே வைங்க, ரெண்டு காலும் இந்த மாதிரி பண்ண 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 அதுமாதிரி காலை தூக்கி இந்த பக்கம் போட்டு, இந்த காலை தூக்கி இந்த பக்கம் போட்டு, இந்த மாதிரி உங்கள் உங்களை வந்து நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும். அதுமாதிரி கையில் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி முன்னாடி சைடில் பேக்கில் இந்த மாதிரிலாம் ஸ்ட்ரெச் பண்ண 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 உங்கள் பாடி வலி இல்லாமல் இருக்கும். நம்ம பாஸ்டர் இம்ப்ராப்பராக இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து பெயினே இருக்கும். ஃபிசியோதெரப்பி அந்த மாதிரிலாம் ப்ராப்பர் கைரோப்ராக்டர் கிட்டக்க போயிட்டு உங்களோட பாஸ்டர் வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இப்படி பாடி அலைன்மெண்ட் எப்படி நிற்கணும், அதுமாதிரி நிற்கிறச்சியை வந்து நேராக இப்படி நிற்காமல் லைட்டாக வி ஷேப்பில் ரெண்டு பாதமும் இப்படி இருக்கும்போது உங்களுடைய என்டையர் பாடி வெயிட் வந்து இறங்கியிருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா அட்ஜஸ்ட் your shoulders. முதல்ல ஆரம்பிக்கும் போதே ஒரு செஷன் எடுக்கும் போதே என்ன சொல்லுவோம், stand straight, adjust your shoulders, ease your neck, chin parallel to the ground, face should be straight, keep a smile. இதுதான் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனே. ஸோ இந்த மாதிரி நம்ம பாடியை எப்பவுமே நேராக நிமித்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த வலியும் இல்லாமல் நம்மளே சரி பண்ணிக்கலாம். அதுமாதிரி கையெல்லாம் வந்து நீங்கள் ரைஸ் பண்ணும்போது இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ரைஸ் பண்ணாமல் இப்படி போயிட்டு இங்கே பாருங்கள், இப்படி ரைஸ் பண்ணும்போது இந்த ஷோல்டர் வந்து ஷோல்டரோட போன் வந்து கொஞ்சம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். நம்ம வந்து கொஞ்சம் இப்படி திருப்பிட்டு கை ரைஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் போன் வந்து ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கும். அதாவது exercise பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு we should not make our body get injured. நம்ம எல்லாத்துக்கும் செலவழிப்போம். நம்மளுடைய பாடி வந்து we have to handle our body like glass. ஒரு கிளாஸ் எப்படி பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவோம் அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணணும். நம்ம வந்து கேட்கட்ஸ் எல்லாம் வந்து ப்ரைஸிங் பார்க்குறோம். நம்மளுடைய ஆர்கன்ஸ்க்கு வந்து நம்ம ப்ரைஸ் போட்டோம்னா அது வந்து விலை மதிப்பு இல்லாதது. ஒன்ஸ் வந்து சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. நம்ம பாடி வந்து ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லாமே, நம்ம மோ மைண்டும் ஹெல்த்தியாக இருக்கும், நம்ம என்ன கோல் அச்சீவ் பண்ண போகிறோமோ அதுவும் பண்ண முடியும். ஃபேட்டாக இருக்கும், லீனாக இருக்கும், பிளாக்காக இருக்கும், ஒயிட்டாக இருக்கும், ஹைட்டாக இருக்கும், டுவார்ஃபாக இருக்கும்ன்ற விஷயமே இல்லை. But we should be health and ஹெல்த்தியாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இம்ப்ராப்பர் பாஸ்டர் இருக்கவங்களுக்கு I teach some exercise. எந்த மாதிரி பண்ணணும், அது படுத்துண்டு பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை உட்காண்டு பண்ணுற மாதிரி இருக்கும், நின்றுண்டு பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டிங்கிறது ஒரு சின்ன ஸ்டிக்கோ இல்லை ஒரு பாலோ இதோ யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன எக்ஸசைஸ்லேயே சரி பண்ணிடலாம். இம்ப்ராப்பர் போஸ்டர்னால நிறைய pain வருது. அதை முதல்ல சரி பண்ணுறதுக்கு you have to get good guidance. எடுத்தோடனே நீங்கள் வந்து ஃபிசியோதெரப்பி, அது வந்து it's a allopathy treatment. But நம்மளோடது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டு தான்.